அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் கல்வி உளவியல் சார்ந்த வினாக்கள் அறுபது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி காலையில் நடந்த எக்ஸாம் இருக்குது. அப்புறம் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி ஆஃப்டர்நூன் நடந்த எக்ஸாம் இருக்குது. ஸோ ரெண்டு நாளோட ரெண்டு செஷனோட கல்வி உளவியல் சைக்காலஜி வினாக்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம ஒரு ரிவிஷன் பண்ண போகிறோம். குழந்தையின் தரமான உடல் முதிர்ச்சி நிலையானது எலும்புக்கூடு வயது. The best estimate of a child physical maturity is skeleton age. இயல்பூக்கங்கள் ஒரு இயல்பாய் அமையும் நடத்தை பாங்காக நிலைநாட்டப்படுகிறது. குறிப்பிட்ட மனித மன எழுச்சிகள் அனைத்தும் இயல்பூக்கங்களிலிருந்து பெறப்படுகிறது என கூறியவர் McDougall. Instincts as an innate tendency maintained that all the specific human emotions are derived from instincts said by McDougall. மன எழுச்சியை கில்பர்ட் என்பவர் டேஷ் வகைகளாக பிரித்துள்ளார். மூன்று வகைகளாக. Guilford has divided emotions into three types. ஒருங்கிணைந்த சிந்தனை வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Convergent thinking otherwise called as செங்குத்து சிந்தனை, வெர்டிக்கல் திங்கிங். டேஷ் வயதுக்கு குறைவான குற்றம் செய்பவர்கள் குற்றவாளிகள் என்று முத்திரை குத்தப்படுவதில்லை. ஏழு வயதுக்கு குறைவான குற்றம் செய்பவர்கள் குற்றவாளிகள் என்று முத்திரை குத்தப்படுவதில்லை. The individuals below the age of seven who commit crime are not labeled as delinquents. முரண்பாடுகளை தவிர்ப்பதற்காக சில முதிர் பருவத்தினர் தோல்வியின் போது குழந்தைகளைப் போல் நடந்து கொள்கின்றனர். இதை டேஷ் தற்காப்பு நடத்தைகள் என்பர். பின்னோக்க தற்காப்பு நடத்தைகள். In order to avoid conflict, some adults behave like children during failure. This is regression self-defense mechanism. Thurstone கோட்பாட்டின்படி குழு காரணி ஆர் ஒன் ஆர்ஐ என்பது எதை குறிக்கிறது? தூண்டல் பகுத்தறிவை குறிக்கிறது. According to Thurstone's theory of group factor R I refers to inductive reasoning factor. R B கேட்டலின் ஆளுமை கோட்பாடு டேஷ் ஆகும். உள பண்பு கூறுகள் அடிப்படையிலான அணுகுமுறை. R B Cattell's personality theory is trait approach. Cross sectional grouping method is used for educating குறுக்குவெட்டு வகைப்படுத்துதல் முறை டேஷ் கற்பிக்க பயன்படுகிறது. மீத்திறன் மிக்க குழந்தைகள், கிஃப்டட் சில்ட்ரன். பொது நுண்ணறிவு மற்றும் தனித்த நுண்ணறிவை தொடர்பு படுத்தியவர் Charles Spearman. General intelligence and specific intelligence was correlated by Charles Spearman. அமைப்பியல் கோட்பாடு டேஷால் உருவாக்கப்பட்டது. Titchener. Structuralism theory was developed by Titchener. Galton தன் ஆய்விலிருந்து மனத்தோற்றம் குறித்த ஆச்சரியமளி ஆச்சரியமளிக்கும் முடிவுகளை எந்த ஆண்டு வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. When was Galton reported the astonishing result of his study on mental images? Eighteen sixty. Dash என்பது குழந்தைகளுக்கும் அவர்களை பராமரிப்பவர்களுக்கும் இடையே ஒரு வலுவான பாச பிணைப்பு. Attachment is a strong affectional bond between infants infants and their caregivers. Attachment தமிழில் பற்றுதல். உந்த குறைப்பு கோட்பாடு கற்றலை வடிவமைத்தவர் Hull. Drive deduction theory of learning was framed by Hull. மனிதனின் பல்வேறு வகைப்பட்ட திறமை மற்றும் ஆற்றலை அளவீடு மற்றும் மதிப்பீடு செய்ய பயன்படும் பல்வேறு சோதனை மற்றும் உத்திகள் சம்பந்தப்பட்ட உளவியல் சைக்கோமெட்ரிக்ஸ், உள அளவீடுகள். The branch of psychology, psychology concerned with the construction and use of different tests and techniques meant for the measurement and assessment of various types of human abilities and capabilities is psychometrics, உள அளவீடுகள். ஒரு வயது குழந்தையின் நினைவாற்றலானது எழுப்பப்படுவது டேஷ் ஆகும். புலன் உணர்வு தூண்டல். Memory of one year child is aroused by sensory stimuli. விடுதலைக்கான தேவை எந்த பிரிவின் கீழ் வருகிறது? The need for freedom comes under dash category. சமூக உளவியல் தேவை. வாசிக்க கற்றுக்கொள்வது என்ற வளர்ச்சிசார் செயல் எதனால் எழுச்சி அடைகிறது? Learning to read is a development task which arises due to சமூக கலாச்சார அழுத்தம், சோஷியோ கல்ச்சரல் ப்ரெஷர். மொழி வளர்ச்சி கோட்பாட்டை உருவாக்கியவர் Lev Vygotsky. Dash developed language development theory Lev Vygotsky. வை வைகோஸ்கை தான், வைகாஸ்கி தான் வைகோஸ்கைன்னு கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் ஒன்று மனவெழுச்சி ஈவை அளவிடக்கூடிய சோதனை அல்ல.
அப்படின்னு கொடுத்துட்டு டேட் டேட் டெஸ்ட்டு அது அதை கொண்டு வந்தது ஹென்றி முர்ரே. அது வந்து மனவெழுச்சி ஈவை அளவிடக்கூடிய சோதனை அல்ல. ஒரு மாணவனின் மனவயது இருபதாகவும் கால வயது பதினாறாகவும் இருந்தால் அவனுடைய நுண்ணறிவு ஈவு என்னவாக இருக்கும்? நூற்றி இருபத்தி ஐந்து. இன்டெலிஜென்ட் குவாஷியன்ட் அந்த ஃபார்முலா மன நுண்ணறிவு ஈவு ஃபார்முலா மனவயது பை கால வயது இன்ட்டு நூறு. அதில் வந்து மன வயது இருபது, கால வயது பதினாறு போட்டு சார்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிச்சோன்னா நூற்றி இருபத்தஞ்சு கிடைக்குது. கற்றல் என்பது புதிய நடத்தையை பெறுதல் அல்லது ஒருவனுடைய அனுபவத்தின் மூலமாக வலுப்படுத்தப்பட்ட அல்லது பலவீனமான பழைய நடத்தை என்று யார் வரையறுத்தார்? Henry P Smith. Who defines learning is the acquisition of new behavior or the strengthening or weakening the old behavior as the result of experience? Henry P Smith. மருத்துவ உளவியல் டேஷ் காரணங்களை விளக்குகிறது மற்றும் விவரிக்கிறது. மனநோய்க்கான காரணங்களை விளக்குகிறது, விவரிக்கிறது. Clinical psychology describes and explains the causes of mental illness. Sanguine, choleric, phlegmatic and melancholic என்று ஆளுமையை நான்கு வகைப்படுத்தியவர் Hippocrates. The four types of personality like sanguine, choleric, phlegmatic and melancholic was classified by Hippocrates. பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று சமூக சூழல்களின் விளைவால் மூன்று முதல் ஆறு ஆண்டுகளில் அதிகரிக்கக்கூடியது? எதிர்மறையியல், நெகட்டிவிசம். சிக்கலை உருவாக்கி அதற்கு தீர்வு காணும் மனிதர்கள் இந்த வகையான சிந்தனை உடையவர்கள். கிரியேட்டிவ் திங்கிங், படைப்பாற்றல் சிந்தனை. The persons who usually formulates problem and find solution of its has the following thinking style: creative thinking. பள்ளி தேர்வு மற்றும் அடைவு தேர்வில் மீத்திர மாணவர்கள் டேஷ் இடத்தை பெறுகிறார்கள். ஐந்து சதவீத இடத்தை பெறுகிறார்கள். In school examination and achievement test, gifted children gifted children occupy the top five percentage percentage of rank. ஆதார அடிப்படையிலான சிகிச்சை முறையை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் பல மனநோய் நிலைகளை தடுக்க முடியும் என்பதற்கு போதுமான ஆதாரங்கள் உள்ளன என கூறியது ஐரோப்பிய psychiatric association E P A, European Psychiatric Association. There is considerable evidence that various psychiatric conditions can be prevented through the implementation of effective evidence-based intervention, according to European Psychiatric Association.
கல்வி உளவியலின் வரையறை என்பது உளவியலின் கொள்கைகள் மற்றும் நுட்பங்களை மனித நடத்தைகளுடன் செயல்முறைப்படுத்துதல். Educational psychology is defined as application of psychological principles and techniques to human behavior. சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். குரோத் ஸ்டேஜ் நாற்பத்தஞ்சு அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது சரியான இணை கிடையாது. வெளிப்படுத்தும் நிலை பிறப்பு முதல் பதினான்கு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அதுவும் சரியான நிலை கிடையாது. நிறுவுதல் நிலை இருபத்தைந்து முதல் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள், இது சரியான நிலை. இப்போ ஆஃப்டர்நூன் நடந்த எக்ஸாம் பார்த்துடலாம். குழு இயக்கம் என்பது குழுக்களுக்குள் ஏற்படும் மாற்றமே ஆகும் என்று கூறியவர் Craig Crutchfield. Who said group dynamics implies that changes take place within groups? Craig Crutchfield. கோல்பர்க்கின் குழு வளர் கோல்பர்க்கின் விழு வளர்ச்சி நிலைகளுள் இந்த நிலையில் குழந்தைகள் எந்த ஒன்றிற்கும் ஒரே ஒரு கருத்து இல்லை என்பதனை அடையாளம் காண்பர். இண்டிவிஜுவலிசம் அண்ட் எக்ஸ்சேஞ்ச், தனித்துவம் பரிமாற்றம். கோல்பெர்கின் விழு வளர்ச்சி நிலைகளுள் இந்த நிலையில் குழந்தைகள் எந்த ஒன்றிற்கும் ஒரே ஒரு கருத்து இல்லை என்பதனை அடையாளம் காண்பர். தனித்துவம் பரிமாற்றம். At this stage of Kohlberg's moral development, children begin to recognize that there is not just one right view. Individualism, exchange. ஒரு மாத குழந்தையின் சிறப்பு பெயர் டேஷ் என அழைக்கப்படுகிறது. Neonate. The first month of child's special name is called as neonate. சமூக வளர்ச்சி என்பது சமூக தொடர்புகளில் முதிர்ச்சியை அடைவது என வரையறுத்தவர் Hurlock. Social development means the attaining of maturity in social relationships defined by Hurlock. நிணநீர் மண்டலத்தின் அதீத வளர்ச்சியானது எந்த வயதுக்கு இடையில் பெருமம் அடைகிறது? பதினொன்று முதல் பன்னிரெண்டு. The rapid development of lymphatic system reaches maximum between the age eleven to twelve. புதியதாய் பிறந்த குழந்தையிடம் காணும் மன எழுச்சியானது முதல் நிலை மன எழுச்சி. Primary emotions. Emotions found in newborn infants are called as primary emotions. Dash கோட்பாட்டின்படி மன எழுச்சி ஓர் அவசர செயல்பாடாக உயிரினங்களை சரியான செயல்களை செய்ய தயார்படுத்துகிறது. யாருடைய கோட்பாடுனா கானான் பேட். கானான் பேட் அவங்களோட கோட்பாடுபடி மன எழுச்சி ஒரு அவசர செயல்பாடாகவும் உயிரினங்களை சரியான செயல்களை செய்ய தயார்படுத்துகிறது. Dash theory suggests that emotion serve an emergency function by preparing the organism by appropriate actions.
டேஷ் என்பது புதுமையான மற்றும் பொருத்தமான படைப்பை உருவாக்கும் திறனாகும். படைப்பாற்றல், creativity. Dash is the ability to produce work that is both novel and appropriate. Dash என்பது ஒரு அமைப்பில் செலுத்தப்படும் விசையை குறிக்கிறது. அது அந்த அமைப்பின் கட்டமைப்பை சிதைக்கும், அழிக்கும் அல்லது மாற்றும் தன்மையுடையது. ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். Dash refers to a force exerted on a system that deforms, destroys or alters the structure of that system. Stress. பொதுவான வன்னடக்க மாதிரி டேஷால் முன்மொழியப்பட்டது. The general aggression model was proposed by Craig Anderson. பொதுவான வன்னடக்கம், கிரெய்க் ஆண்டர்சன். வெய்ஸ் என்பது டேஷுடன் தொடர்புடையது. நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். அக்கறை என்பது மறைமுக கவனம். இதை கூறியவர் William McDougall. Who said this? Interest is the lat- latent attention. William McDougall. செயல் நிறைவேற்றல் நுண்ணறிவு சோதனைக்கான ஒரு எடுத்துக்காட்டு. Performance intelligence test is an example for சொற்சாரா தனியாள் நுண்ணறிவு, நான் வெர்பல் இண்டிவிஜுவல் இன்டெலிஜென்ஸ். மனநல குறைபாட்டிற்கு சிகிச்சை அளிக்கும் முறைகளுள் ஒன்று அறிவுசார் சிகிச்சை, cognitive therapy. Dash is one of therapies for treating mental disorder, cognitive therapy. நிலைப்படுத்தப்படாத தூண்டல் இல்லாத போது நிலைப்படுத்தப்பட்ட துலங்கலின் இறுதியான சிதைவு மற்றும் படிப்படியாக மறைதல் என்பது அழித்தல். இது வந்து ரெப்பிட்டேஷன் கேள்வி. The eventual decline and disappearance of a conditioned response in the absence, absence of an unconditioned stimulus is known as ex- extinction, அழித்தல். அறிதலை அறிந்துணர்தல் எனும் கருத்து யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? John Flavell. Who introduced the concept metacognition? John Flavell. எரிக்சனின் கூற்றுப்படி குழந்தைகள் ஒரு கட்டத்தில் அதிக சுயமரியாதை அல்லது குறைந்த சுயமரியாதையை பெறுகிறார்கள். அது எந்த கட்டம்? Industry versus inferiority. According to Erikson, children acquire high self esteem or low self esteem is a phase of industry versus inferiority. தமிழில் தொழில் மற்றும் தாழ்வு மனப்பான்மை. கிளார்க் ஹச் ஹல் உருவாக்கிய கற்றல் கொள்கை எது? வலுவூட்டுதல் கொள்கை, reinforcement theory. Which learning theory was presented by Clark H Hull? Reinforcement theory. கீழ்கண்ட எவை உற்று நோக்குபவரின் தனிப்பட்ட தப்பெண்ணம் மற்றும் பாகுபாட்டை குறைக்க உதவுகிறது? டேப் ரெக்கார்டர், ஒலிப்பதிவு கருவி.
சமநிலை என்ற வார்த்தையை உருவாக்கிய அமெரிக்க உடற்செயலியல் வல்லுநர் W B Cannon. Homeostasis, a term coined by an American physiologist W B Cannon. எந்த பருவத்தில் உடல் வளர்ச்சி அதிகமாக இருக்கும்? குமரப்பருவம், adolescence. In which period physical development is very rapid? Adolescence. John பியாஜேவின் குழந்தைகளின் நெறி வளர்ச்சி நிலை ஹெட்ரானமி அதிகாரப்போக்கு குறிப்பிடப்படும் வயது ஐந்து முதல் எட்டு ஆண்டுகள். In Piaget stages of moral development children, heteronomy authority denotes the age of five to eight. ஒழுக்க மேம்பாட்டிற்கான கோல்பர்க் கோட்பாட்டில் ஒழுக்க குழப்ப நிலை என்பதை எந்த படிநிலை குறிக்கிறது? படிநிலை மூன்று. In Kohlberg's theory of moral development, which level signifies the moral dilemma? Level three. கீழ்கண்டவற்றுள் எந்த கூற்றானது கற்றலை சார்ந்தது அல்ல? இன்அட்டென்ஷன், கவனமின்மை. ஊக்கப்படுத்துதல், பின்னூட்டம், கவனம்லாம் கற்றலை சார்ந்தது. கவனமின்மை கற்றலை சார்ந்தது அல்ல. கீழ்கண்டவற்றுள் எது ஆளுமையின் புறத்தெரிவு நுண்தேர்வு வகையை சார்ந்தது? T A T. Which one of the following is the projective test of personality? T A T. ஒரு திறமையான தச்சர் மரங்கள், அதன் வகைகள், பண்புகள் மற்றும் அவற்றை சிறந்த பயனுடையதாக உருவாக்குவதை பற்றி அறிந்திருப்பது அவசியமாகும் என்ற வாக்கியம் மறைமுகமாக எதனை பற்றி விளக்குகிறது? ஆசிரியர் மற்றும் கற்பித்தல் இரண்டுமே. குழந்தை பருவத்தில் ஆரம்பிக்கின்ற அறிவுசார் செயல்பாடுகளின் மாற்றத்தை உள்ளடக்கியது அறிவுத்திறன் என நம்பியவர் பியாஜே. தொழிற்சார் வழிகாட்டுதலானது மூன்று வழிகளில் காணப்படுகிறது. Vocational guidance accomplished in three phases. நாம் அனுபவிக்கின்ற விரும்பத்தகாத மன எழுச்சி, வருத்தம், பயம் மற்றும் பீதி போன்ற பண்புகளை டேஷ் என அழைக்கிறோம். ஆங்ஷிட்டி, பதற்றம். கற்றல் அனுபவம் என்பது டேஷ் சார்ந்ததாகும். Learning experience is mainly depend upon கற்பித்தல் மற்றும் கற்றல் சூழ்நிலை, டீச்சிங் லேர்னிங் சுச்சுவேஷன். ஸோ இதோட ஏழாம் தேதி காலையில் ஆஃப்டர்நூன் ரெண்டு செஷனில் நடந்த எக்ஸாமோட சைக்காலஜி கொஷின்ஸ் அறுபது ரிவைஸ் பண்ணியிருக்கிறோம். நாளைக்கு எட்டாம் தேதி சைக்காலஜி கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.